முதல் சமையல். நிறைய நிறைய ஆண்டுகளுக்கு முந்தைய காலம். அப்போது காடு, நாடு என்ற வேறுபாடு எதுவும் கிடையாது. மனிதர்கள் காட்டில் இருந்தனர். அவர்கள் உணவுக்காக விலங்குகளை வேட்டையாடினர். விலங்குகள் தம்மை தாக்க வந்த மனிதர்களை திருப்பி தாக்கின. இது மாறி மாறி தொடர்ந்தது. சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற சீற்றம் மிக்க விலங்குகள் தப்பின. பசு, ஆடு, மான் போன்ற அமைதியான விலங்குகள் மாட்டிக்கொண்டன. தொடர்ந்து வேட்டையாடியதால் மனிதர்கள் சோர்வு அடைந்தனர். ஒருமுறை அவர்கள் கற்களை எடுத்து அவற்றை ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து உரசியதில், அதிலிருந்து நெருப்பு பொறி பறந்தது. அதுவரை மனிதன் நெருப்பை பார்த்ததே இல்லை. ஏதோ பொறி பறந்ததே என்று கவனித்தனர். வியப்பில் மீண்டும் மீண்டும் கற்களை உரசினர். நெருப்பு பொறி காற்றில் பரவியது. அருகில் இருந்த காய்ந்த இலைகளில் தீப்பற்றியது. இலைகள் எரியத் தொடங்கின. தீ எங்கும் பரவியது, தாவரங்களும் எரிந்தன. தீயிலிருந்து தப்பிக்க முடியாத சில விலங்குகளும் எரிந்தன. தீயில் எரிந்த விலங்குகளின் இறைச்சிகளையும் ஆங்காங்கே கிடைத்த சில கிழங்குகளையும் தின்று பார்த்தனர் மனிதர்கள். அவை கூடுதல் சுவையுடனும் மிருதுவாகவும் இருப்பதை உணர்ந்தனர். அதன் பிறகு தான் நெருப்பில் உணவைச் சுட்டு உண்ண பழகினர். பிறகு மெல்ல மெல்லச் சமைக்கவும் அதற்கு தேவையான தாவரங்களை வளர்க்கவும் விலங்குகளை பராமரிக்கவும் பழகினர். இப்படித்தான் காடு மெல்ல மெல்ல நாடாக மாறியது. நாம் நாள்தோறும் பயன்படுத்தும் நெருப்புக்கு இவ்வளவு பெரிய கதை இருக்கிறது.